புனித வாரத்தில் துவக்க நாளான குருத்தோலை ஞாயிறு சிஎஸ்ஐ தூய பவுல் ஆலயத்தில் கிறிஸ்தவ மக்களால் கொண்டாடப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி கிறிஸ்தவ மக்களின் புனித மாதமான பாஸ்கா மாதத்தில் முக்கிய நிகழ்வான குருத்தோலை ஞாயிறு இன்று உலகம் எங்கும் அனுசரிக்கப்படுகிறது. திண்டுக்கல்லில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ மக்களின் சார்பாக குருத்தோலை ஞாயிறு அனுசரிக்கப்பட்டது. திண்டுக்கல் மெயின் ரோட்டில் உள்ள சிஎஸ்ஐ தூய பவுல் ஆலயத்தில் அனைத்து கிறிஸ்தவ இறை மக்கள் ஒன்று கூடி இறை வழிபாட்டில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் கையில் குருத்தோலைகளை ஏந்தியபடி ஓசன்னா துதி பாடல் பாடிக்கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக சென்று இறுதியாக அவரவர் திருச்சபையை சார்ந்த தேவாலயத்திற்கு சென்று இறை வழிபாடு திருப்பலி நிறைவேற்றினர். தங்கள் கையில் ஏந்திய செல்லும் குருத்தோலையை கிறிஸ்தவ மக்களின் அடையாளமான சிலுவை செய்து தங்கள் இல்லத்தின் வாசலில் வைப்பர். இந்நிகழ்வில் கத்தோலிக்க திருச்சபையை சார்பில் மறைமாவட்ட ஆயர் தாமஸ் பால்சாமி, தூய வளனார் பேராலய பங்குத்தந்தை மரிய இன்னாசி, தூய பவுல் பேராலய பாஸ்டர் மற்றும் தென்னிந்திய திருச்சபையைச் சேர்ந்த போதகர்கள் மற்றும் இறைமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓசானா, தாவீதின் மகனுக்கு ஓசானா, ஓசானா. புவனியில் புரிந்தீர் புண்ணியங்கள் எம் புத்தியில் புகுத்தீர் அருள்மொழிகள். புவனியில் புரிந்தீர் புண்ணியங்கள்.